அனைவருக்கும் வணக்கம். நன்னூல் இலக்கண பகுதியில நூல் யாப்பு பார்த்து இருக்கிறோம். இப்போ ஐம்பத்தோராவது நூற்பா, சிறப்பு பாயிரம் செய்வதற்கு உரியவர். யாரெல்லாம் சிறப்பு பாயிரம் செய்யலாம்? அதனுடைய நூற்பா, தன்னாசிரியன் தன்னோடு கற்றோன் தன்மாணாக்கன் தகுவுரைக்காரன். தன்னாசிரியன் தன்னோடு கற்றோன் தன்மாணாக்கன் தகுவுரைக்காரன் என்று இன்னோர் பாயிரம் இயல்புதல் கடனே. இந்த நான்கு பேரும் சிறப்பு பாயிரம் செய்வதற்கு உரியவர் என்று நன்னூலார் கூறுகிறார். தன்னாசிரியன் தனக்கு நூலை கற்பித்த ஆசிரியர். அடுத்து தன்னோடு கற்றோன் தன்னுடன் பாடம் கேட்டவன். மூன்று தன் மாணாக்கன் தன்னுடைய மாணவர்களில் ஒருவன் தன் மாணாக்கன். தகும் உரைக்காரன் தான் செய்த நூலுக்கு உரை எழுதும் தகுதி படைத்தவன். ஆகிய நால்வருள் ஒருவர் சிறப்பு பாயிரம் செய்வதற்கு உரியவர் என்று கூறுகிறது இந்த நூற்பா. அடுத்த நூற்பா அடுத்த பகுதியில் பார்ப்போம். வணக்கம்.